இருக்கீங்க? முதல்ல உங்ககிட்ட நான் சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு. ரொம்ப நாளுன்றதால ரொம்ப மாதங்கள், சில மாதங்கள் சொல்லிக்கலாம். ஏன்னா உங்களை லைவில் வந்து பேச முடியல. ஏன்னா நம்ம பாப்பாவை ஸ்கூல் சேர்த்தன ஆரம்பிச்சாச்சு இல்லைங்களா? ஸ்கூல் சேர்த்தனதுலேருந்து நமக்கும் ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் ஆகி போச்சு. அதனால தான் உங்களோட அதிகமாக லைவில் வர முடியல. நாங்களும் ரொம்ப ட்ரை பண்ணோம், பட்டு ரொம்ப ரொம்ப டைமிங் மிஸ் ஆகிக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் வீட்லேயும் ஒர்க்குக்கு போனாங்களா, அதனால் டைமிங் சுத்தமாக இல்லை. வீடியோவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதமாக நாங்கள் சரியாக சரியாக போட்டிருக்க மாட்டோம். நீங்களே பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு எல்லோரும் எங்களை மன்னிச்சிடுங்க. தெரியாமல் இந்த வீடியோ போட முடியாமல் போச்சு. தெரியாமன்றதை விட முடியாமல் போனது தான் ரொம்ப நிறைய வீடியோ மிஸ் ஆனது. உங்களோட வரவும் முடியலை. ஓகேங்களா? வாங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? பேசுவோம் முடிஞ்ச அளவுக்கு. இனிமேலாவது நம்ம அட்லீஸ்ட் வீக்லி ஒன் டைமாவது, ஏற்கனவே பிளான் பண்ணோம் வீக்லி ஒன் டைமாவது உங்களோட நான் நேரில் பேசணும்னு சொல்லி, பட் முடியலை. அதாவது நேரில் மீன்ஸ் லைவுக்கு வர முடியல. ஓகேங்களா? பார்க்கலாம். இனி இனி வரும் காலம் வந்து உங்களோட பேச முடியும் நேரமாக மாற்ற முடியுமா அப்படின்றத நான் தொடர்ந்து பார்ப்போம். யார் லைவில் இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? வணக்கம். நம்முடைய சப்ஸ்கிரைபர், நம்முடைய பழைய நண்பர்கள் யாருன்னா லைவில் இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நிறைய உறவுகளை நான் வந்து லைவில் மிஸ் பண்ணிட்டேன். அவங்க ஏன்னா அவங்க மெயினாக வரதே நம்மளுடைய லைவுக்காக தான் இருந்தாங்க. அவங்க இப்போ இல்லை. பார்ப்போம், மறுபடியும் நம்ம அவங்கள நம்மளோட இணைக்க இந்த லைவ் வந்து உதவும் அப்படின்றத நான் வந்து கண்டிப்பாக நம்புகிறேன். ஓகேங்களா? மைக் மோகன் மைக், வணக்கம் வணக்கம் வணக்கம். யாருன்னா லைவ்ல இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க.
ம்.
வணக்கம் வணக்கம் உறவுகளே, யார்? வணக்கம், உங்களுடைய பேர் சொல்லுங்கள், எங்கேருந்து லைவ் பார்க்க பார்த்துட்ருக்கீங்க அப்படின்றதையும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். நம்மளுடைய பழைய நண்பர்களாக இருந்தால் ஹார்ட்டின் போட்டு விடுங்க, புது நண்பர்களாக இருந்தால் ஒரு ஹாய் சொல்லுங்கள் பார்ப்போம். நிறைய உறவுகள் நம்மளோட எப்போவுமே லைவில் இருப்பாங்க, லைவ் டச்சில். பட் இப்போ ரொம்ப மிஸ் பண்ணுறோம் அவங்களையெல்லாம். என்ன பண்ணுறது, காலம் அதுக்கு சரியாக ஒத்துழைக்கலை. நாங்களும் அந்த டைமிங்கு வர முடியலை. நிறைய சொல்கிறது எப்படி லைஃப் அப்பப்போ சேஞ்ச் ஆகணுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தான் நம்மளுடைய லைஃப் எப்படி சேஞ்ச் ஆகி போச்சு. நீங்கள் நினைக்கிற சேஞ்ச் இல்லைங்க, ரொம்ப சூழ்நிலை வந்து எதுக்குமே பிடிக்க முடியாத சூழ்நிலையாகி போச்சு.
பிடிக்க முடியாதுன்னா என்னத்த பிடிக்க முடியாது?
பிடிக்க முடியாத மீன்ஸ் எப்படி சொல்கிறது, உங்களோட வர முடியல, சரியான தூக்கம் இல்லை.
டைமிங் கிடைக்கல.
ஏன்னா பாப்பா ஸ்கூல் வந்து டைமிங் ஒம்பது மணிக்கு டான்னு உள்ளே இருக்கணும் போது என்னால், ஏன்னா நான் வந்து ஒர்க் முடிச்சுட்டு வர்றதே பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட ஒம்பதரை ஒம்பதே முக்கால் அட்லீஸ்ட் எதனா ஒரு நாளைக்கு தான் ஒம்பது மணிக்கு மினிமம் வருவேன்.
பத்து மணி.
அப்படின்னும் போது முன்ன மாதிரி நம்ம லைவ் போட்டு உக்காந்துட்டு இருந்தோம்னா நமக்கு பாப்பாவுக்கு ஸ்கூல் டைம் ஆகிடும். அப்புறம் அங்கே போயிட்டு நான் ஒர்க்குக்கு போகணும். அங்கேயும் நம்ம தான் போய் எல்லாமே வேலை, அதாவது எல்லாம் மீன்ஸ் ஒர்க்கு நமக்கு ஷட்டர் ஓப்பன் பண்ணதுலேருந்து எண்டு வரைக்கும் நம்ம தான். அப்படின்னும் போது நமக்கு வேலை வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராவாக போயிடுச்சு. அப்புறம் வீட்லேயும் சரி நம்ம இருக்கிறது வந்து வாடகை வீடு இல்லைங்களா, மாதம் ஆனால் நம்ம பதில் சொல்ல முடியாது மற்றவங்களுக்கு. அதனால சரி வீட்டில் ஏன் பாப்பா தான் ஸ்கூல் போகிறாங்களேன்னு சொல்லி அவங்களையும் வேலைக்கு தாட்டி விட்டேன். பட்டு அங்கேயும் நமக்கு சரியாக செட் ஆகலை. எல்லாமே நமக்கு ரொம்ப கிடுக்குப்பிடியான பிரச்சனைகளாகவே போயிட்டுருக்கு. பார்ப்போம், இதுக்கு மேலேயாவது மாற்றங்கள் எதனா கொண்டு வர முடியுமா அப்படின்றத பார்ப்போம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், யாருனா லைவில் இருக்கீங்களான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே எங்கேருந்து லைவ் பார்க்குறீங்க, நம்மளுடைய பழைய நண்பர்கள் யாருன்னா இருந்தீங்கன்னா மறக்காமல் ஹார்ட்டையும் தட்டி விடுங்க. புது நண்பர்கள் யாருன்னா இருந்தீங்கன்னா ஹாய் சொல்லுங்கள் பார்ப்போம்.
என்னாச்சு? ஏன் அந்த பொசிஷனுக்கு வந்துட்டீங்க?
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். உறவுகளே அனைவரும் என்ன பண்ணுறீங்க, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் வணக்கம். மறக்காம யாருன்னா லைவ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஜஸ்ட் கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். எங்கேருந்து நீங்கள்? ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் வணக்கம். யாருன்னா கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். எந்த ஏரியாவிலேருந்து நீங்கள் லைவ் பார்த்துட்ருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க, ஒர்க்கு என்ன பண்ணி ஒர்க்கில் இருக்கீங்களா அல்லது படிக்கிறீங்களா? எல்லோரும் சாப்பிட்டாச்சா ஃப்ரெண்ட்ஸ்?
யாரும் இல்லை.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். யாருன்னா லைவ்ல இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க. எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதையும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. நம்மளுடைய சேனல் யாருன்னா புதுசாக பார்த்துருக்கீங்களா அல்லது இனிமேல் தான் பார்ப்பீங்களா அப்படின்றதையும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க.
லைக் போட்டிருக்காங்க, யாரும் கமெண்ட் பண்ணுங்க. லைக் போட்டிருக்காங்க.
இரண்டு நண்பர்கள் லைக் போட்டிருக்காங்க, பட் அவங்க பேர் என்னன்னு தெரியல.
உங்க நேம் சொல்லுங்க ப்ளீஸ் பிரதர் சிஸ்டர். என்ன இது? சேட் பண்ணா எப்படி தெரியும்?
வணக்கம் வணக்கம், நமஸ்கார்.
யாருமே
வந்துருவாங்க. ஏன்னா பழைய நண்பர்களுக்கு நோட்டிஃபிகேஷனே லேட்டாக தான் போகும். ஏன்னா வீடியோ போட்டாலே இப்போலாம் நோட்டிஃபிகேஷனே வரதில்லைன்றதான் கமெண்டு எப்போவுமே. அதாவது நான் நேரில் கேட்குறவங்களே அதான் சொல்கிறாங்க, ஏன் நோட்டிஃபிகேஷன் போகிறதில்லன்னு தெரியல. அப்படியே நம்ம நோட்டிஃபிகேஷன் போனாலும் அவங்க இருக்கிற ஒர்க் பிஸியில் யாரும் பார்க்கறதில்ல. அதனால் கொஞ்சம் டைம் ஆகும். ஓகே, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் புதுசாக யாரெல்லாம் படத்துக்கு போனீங்க? அட்லீஸ்ட் எதையாவது கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். ரொம்ப நாள் ஆனதுனால உங்ககிட்ட என்ன பேசுறதுன்னு சொல்லி எனக்கு தெரியல.
டேட்டா இருக்கான்னு பாருங்க. டேட்டா இருக்கு.
டேட்டா கடை வாங்கி உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் மேடம் கேட்குறாங்க டேட்டா இருக்கா டேட்டா இருக்கான்னு சொல்லி.
யாரும் நமக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, எல்லாம் புதுசாக இருக்கிறதுனால எப்படி பேசுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கோம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். ஹலோ ஹலோ, வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? இந்நேரம் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க? தூங்குற டைம் தான். அதாவது இப்போ மொபைல் பார்த்துட்ருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க, என்ன பார்த்துட்ருக்கீங்க? பார்த்துட்ருக்கிறத கூட வேண்டியதில்லை. பட் நீங்கள் என்ன ஒர்க்குக்கு போகிறீங்களா, படிக்கிறீங்களா? அட்லீஸ்ட் எதனா கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். அவளுடைய உங்கள் பேரையும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டைம் நம்ம லைவ் வந்தோம்னா பேசுறதுக்கு நல்ல ஒரு க்ளோஸ்அப்.
இப்போ நம்ம லைவ் போட்டு எத்தனை மாதம் இருக்கும்?
லைவ் போட்டு ஒரு ஆறு ஏழு மாதம் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு டைமிங் ரொம்பவே. ராஜபாண்டி வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க ராஜபாண்டி? ஒர்க்கெல்லாம் எப்படி போகுது? Fine fine Rajapandi. சாப்பிட்டாச்சா ராஜபாண்டி? அம்மா எப்படி இருக்காங்க? வீட்டிலெல்லாம் நலமா? உண்மைதான்பா. அக்கா நலமா இருக்கீங்களா?
தம்பி நல்லா இருக்கேன் தம்பி, நீ எப்படி இருக்க? ரொம்ப நாள் ஆச்சு லைவ் போட்டு. அக்கா கொஞ்சம் ஒர்க்குக்கு போனதுனால லைவ் போட முடியல.
அதான் ராஜபாண்டி, ஒர்க்கு, பாப்பாவுக்கு ஸ்கூல் சேர்த்தியாச்சா, டைமிங் ரொம்ப முடியல, எப்படி சொல்கிறது, தூக்கமே இன்னும் கட்டுப்படி ஆகலாமா எனக்கெல்லாம்.
ஸ்கூல் சேர்த்தியாச்சு.
அப்புறம் இனிமேலாவது வருவோம் கண்டிப்பாக, கூடி சீக்கிரம் உங்களோட அடிக்கடி லைவ் கான்டாக்டில் இருக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணிகிட்ருக்கேன். ஏற்கனவே இடையில நிறைய பிளான் பண்ணேன், பட் அது அது எதுக்குமே செட் ஆகல.
போ அக்கா உண்மையா கோவமா?
உன் மேலே கோபமாக இருக்கு.
ஏய், ஏன் தம்பி? அக்காவுக்கு ரொம்ப ப்ராப்ளம், அதனால வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை. அதனால
காலத்தின் கட்டாயத்துக்கு நடுவில் மாட்டிக்கிட்டு நம்ம படுற பாடு இருக்கே.
பாப்பாவுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், வீட்டு வாடகை கொடுக்கணும். ஆஹ் இவரும் ஒருத்தர் போய் சமாளிக்க முடியாதுல்ல, அதனால வேலைக்கு போக வேண்டியது இருந்துச்சு. அதனாலதான் லைவும் போட முடியல, வீடியோஸ் போட முடியல. சரி இன்னைக்கு ஏதோ கொஞ்ச நேரம் லைவ் போடலாம் அப்படின்ட்டு தான் லைவ் போட்டேன்.
வந்துடலாம் பாண்டி, ராஜபாண்டி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணலாம், மெசேஜ் பண்ணலாம், நம்ம இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணலாம். நமக்கு ஒர்க்கு இடையில கொஞ்சம், ஏன்னா பாப்பாவை நான் தான் ஸ்கூல் முடிச்சுட்டு வந்து நான் தான் பார்த்துக்குவேன்.
உன்னோட ஹேர் ஸ்டைல் சூப்பரா இருக்குதா? மாமாவுக்கு முடி வளர்ந்துருச்சுங்க.
ஆமாம் ராஜபாண்டி, முடி வளர்ந்து ரொம்ப நாள் ஆச்சு. நம்ம லைவ் இப்போ தானே போடுறோம்.
ஆமா, ஒரு ஆறு மாசம் இருக்கும்ல, ஆறு அஞ்சு நாலு மாசம் இருக்கும்.
ஆறு மாதத்துக்கு ஆறு மாதம் அஞ்சு மாதம் இருக்கும், அதுக்கு மேலேயே இருக்கும், ஆறு ஏழு மாதம் இருக்கும்.
ஆமா.
ஏன்னா இப்போ முடி முளைச்சி இப்போ நான் ஒரு கட்டிங் பண்ணிட்டேன் இல்லையா.
ம்.
Thank you thank you Pandi, thank you. அக்கா உங்க யார காரணம்.
ம். தம்பி நான் மொட்டை அடிச்சிட்டேன் பாரு, நீ சொன்னல மொட்டை அடிச்சு கூட அக்காவுக்கு முடி வளர்ந்துருச்சு.
ராஜபாண்டி சாப்பிட்டாச்சா? என்ன வீட்லையா ஒர்க்கா? ஓ, நம்ம மூணு பேர் சேர்ந்து மொட்டை அடிச்சிடலாமா? அடிச்சிடலாம் ராஜபாண்டி, மொட்டையை பொறுமையாக அடிச்சுக்கலாம். இனி எதுக்கு நீ பாப்பாவுக்கு தான் இனி மெயினாக மொட்டை இருக்கு. இன்னும் ஒரு ஒரு மொட்டையா ரெண்டு மொட்டையா அடிக்கலாம்
ம். மூணு மொட்டை அடிச்சாச்சு, என்ன ஒரு மொட்டை அடிக்கணும்?
இல்லையா? அப்போ இல்லை, அவ்வளோதான், மொட்டை கம்மி தான். நீ பார்ப்போம், கூடி சீக்கிரம் வேறு எதனா பிளான் இருந்தால் அப்புறம் போட்டுக்கலாம். இப்போ மொட்டை போடுங்க, நான் வீடியோ பார்த்துட்டு தான் இருக்க போ, பொய் சொல்லாத அக்கா. முடி வச்சுட்டு தான் இருக்காங்க, பொய் சொல்றாங்க அவங்க அக்கா. ஒர்க்கெல்லாம் எப்படி ராஜபாண்டி போகுது ஒர்க்?
சாப்பிட்டாச்சா தம்பி? என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு சண்டே? மட்டன், சிக்கன், ஃபிஷ், என்ன ஸ்பெஷல் வீட்ல? வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா?
ஒர்க்கெல்லாம் சூப்பர் மாமா. தோசை சாப்பிட்டீங்க?
நாங்களும் அதே தான் பாண்டி சாப்பிட்டோம், தோசை தான் சாப்பிட்டோம். இருக்கும் இருக்கும் ராஜபாண்டி, ஏதோ ஓரளவுக்கு இருக்கும் இப்போதைக்கு. நலமாகத்தான் இருக்கிறோம். அப்புறம் நம்ம ஏரியாலாம் மழையா ராஜபாண்டி? எதனா மழை எதுவும் வந்துச்சா? வரணும் ராஜபாண்டி, அங்கதான் வரணும். ரொம்ப நாளா பிளான் பண்ணிட்டு இருக்கோம்.
என்ன ஊரு?
ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? என்ன பண்றீங்க?
யாரு?
இங்கேயும் இல்லை ராஜபாண்டி, இங்க மழை நேத்தா முந்தா நேத்தா லைட்டா சும்மா சாரல் சாரல் அவ்வளவுதான். அக்கா எப்படிக்கா இருக்கீங்க? எங்க வீட்டுல இருக்கீங்களா? ஒர்க்கா? சொந்தக்கார?
ஓ இல்ல மாமா, அங்க
மழை இல்லையா?
மழை இல்லையாமா? இங்கேயும் மழை வர மாதிரி தான் இன்னைக்கு இருந்துச்சு. அப்புறம் மழை காணோம்.
ஆனா இன்னைக்கு கொஞ்சம் மேகமூட்டம் நல்லா ரொம்ப இருட்டாதான் இருந்தது. பட் மழையை காணோம். அக்கா, நல்லா இருக்கேன்க்கா, நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களா? தம்பி என்ன பண்றான்? ஓ, ராஜபாண்டி பார்த்தா மொட்டை போட்டு அப்படியே மூணு மாசம் ஆச்சா? ஓகே ஓகே ராஜபாண்டி, என்ன கோயிலுக்கு மொட்டை போட்டிருந்தீங்க?
ம்ஹும்.
பழனியா, திருப்பதியா?
திருப்பதி, திருப்பதி மொட்டை.
திருப்பதி போனா மொட்டை மொட்டை.
தம்பி கரெக்டா திருப்பதி மொட்டை தானே?
<laughs> அக்கா எப்படிக்கா கரெக்டாக சொல்கிறீங்க?
ரெட் கலர். எப்படி நான் சொல்றது?
எப்படி சொல்றது? அதிகமாக திருப்பதி தானே மொட்டை.
திருப்ப இல்ல, அவன் தானே திருப்பதிக்கு போலாம் திருப்பதிக்கு போலாம்க்கா.
ஆ பாத்தியா அக்கா ஞாபகம் வச்சிருக்காங்க ராஜா. நீ சொன்னையாமா இடையில ஃபர்ஸ்ட்ல நம்ம லைவ் பேசிட்டு இருக்கும்போது திருப்பதி போகணும், திருப்பதி போய் மொட்டை போடுங்கன்ற மாதிரி சொல்லியிருந்துரு போல. அதனால அக்கா வந்து திருப்பதின்னு கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்களாம்.
இது
ம் ஓகே ஓகேக்கா, ஓகே ஓகே. ஆமாம், சண்டே தான் நாங்கள் ஊர்லேருந்து வந்தோம் போன வாரம். இந்த ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு போனோம். பட் ஒரு எமர்ஜென்சி ஆனதுனால மேரேஜுக்கு போக முடியாத சூழ்நிலையாச்சு. அப்படியா ராஜா? வீட்டுல இருந்து போற வரைக்கும் மொட்டைன்னு சொல்லலையாம்மா, அங்க போனாதான் உட்கார வச்சு அடிச்சுட்டாங்க.
ஓ, அச்சச்சோ போச்சா, சோளமத்தா போச்சா அப்படின்ற மாதிரிதான் இருக்குது ராஜாவுக்கு.
திருப்பதி போவோம் போலாம், பொறுமையா போலாம் ராஜா. நம்ம என்னதான் நம்ம கடவுளுக்கு பிளான் பண்ணாலும் கடவுள் நம்மளை பார்த்து கூப்பிடுற நேரம் தானே. கோயிலுக்கு போறதெல்லாம் வந்து சாதாரணமான விஷயம் இல்லை. நேரமும் காலமும் அவர் பார்த்து கொடுக்கறது. அதனால அவங்க என்னைக்கு நமக்கு வழி பண்ணி வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அழைப்பு விடுறாரோ, நம்ம என்னதான் பிளான் பண்ணாலும், ஏன்னா ஒவ்வொரு நாளும் தள்ளி போயிட்டே இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஆக்சுவலாக திருச்செந்தூரே கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசமா அக்கா சொல்லிட்டு இருக்காங்க போகணும் போகணும்னு சொல்லி. நமக்கு வந்து பார்த்தா கரெக்டான டைமிங் செட் ஆகல, அதனால தான் அப்படியே இழுத்துட்டு இருக்கு. அக்கா சாப்பிட்டாச்சுக்கா, பாப்பா தூங்கிட்டாங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? போட்டுறலாம் ராஜபாண்டி. போனால் என்ன அதிகமாக நம்ம தான் மொட்டை போடுற மாதிரி இருக்கும்.
சரி
ஓகேவா? ஏன்னா நம்ம
ராஜா, பாய், குட் நைட். நான் கிளம்புறேன்.
நீ கிளம்புறியா?
ம்.
சரி, நானும் இன்னும் ஒரு பத்து நிமிஷம். ஏன்னா நாளைக்கு எனக்கு ஒர்க் இருக்குது, பாப்பாவுக்கு நாளைக்கு ஹாலிடே தான். ஏன்னா நாளைக்கு என்ன ஸ்பெஷல்? லாடி நபியா, ஏதோ கவர்மெண்ட் லீவு, அதனால் பாப்பாவுக்கு ஸ்கூலு லீவு விட்டுருக்காங்க.
ஓகே ஓகே ராஜபாண்டி, நாளைக்கு ஒர்க்கா ராஜபாண்டி? ஓகேக்கா, ஓகே, பாய்க்கா பாய்க்கா. நாளைக்கு வேலைங்களாக்கா? ஓகே ராஜபாண்டி, அப்புறம் வேற என்ன ஸ்பெஷல்? ஓகேங்க்கா ஓகேக்கா. அண்ணன் இடையில கால் பண்ணியிருந்தாரு. அப்புறம் பேசிட்டு சரி இன்னொரு டைம் வந்தீங்கன்னா வாங்க, அதாவது ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா அங்கே வீட்டுக்கு வாங்கன்னாரு. சரி நான் கண்டிப்பாக வரப்ப சொல்கிறேன், கால் பண்ணுறேன்னு இருக்கேன். போன வாரம் தான் ஊருக்கு போகிறதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி மூணாம் தேதியே நாலாம் தேதியே கால் பண்ணியிருந்தாருன்னு நினைக்கிறேன். ம். கண்டிப்பாக கண்டிப்பாக்கா. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சரிங்கக்கா, நாளைக்கு பார்க்கலாம். ம், வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் நைட். எனக்கு டைம் ஆச்சு, நானும் போய் தூங்குறேன். முடிஞ்ச அளவுக்கு நம்ம அடிக்கடிக்கு முடிஞ்ச அளவுக்கு லைவ் வருவோம். ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு உங்களோட சப்போர்ட்டை ஃபஸ்ட்டு கொடுத்த மாதிரி கொடுங்க. ஓகேங்களா? Okay Rajapandi, good night Rajapandi அக்கா. வ இரவு வணக்கம்க்கா. ஆ எல்லாம் நல்லா இருக்காங்கக்கா. அம்மா மேரேஜுக்கு போயிருக்காங்க, அப்பா வீட்டில் தான் இருப்பா அப்படின்னு.
ஓகேக்கா, ஓகே, பாய் பாய் பாய்க்கா, பாய் பாண்டி, ராஜபாண்டி, பாய் பாய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக யாருன்னா பார்த்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணி இருந்தீங்கன்னா வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு எல்லா வீடியோவும் பாருங்கள். நாங்களும் முடிஞ்ச அளவுக்கு கண்டென்ட்டு ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கோம். ஏன்னா நமக்கு அந்த டைமிங் மெயினாக சொல்லப்போனால், ஏன்னா லைவே ஏன் என்னால் வர முடியலன்னா இந்த டைமிங் தான். டைமிங், ஒர்க்கில் இருக்கிற ப்ரெஷர் அதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப அதிகமாகிறதுனால நம்மளால் முடியல. அதனால தான் ரொம்ப எதையுமே சரியாக வீடியோவும் போட முடியல. இதுதான் சூழ்நிலையாக போயிட்டுருக்கு. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் உங்களோட நான் வந்து அடிக்கடி வீடியோ அண்டு லைவ் போட முடியுமோ அதெல்லாம் நான் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன். வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா தயவு செய்து பார்த்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் ஒரு சில விஷயங்கள்லாம் பேசுவோம். Okay friends, bye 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 bye.